வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா New Holland 4510ங்க, 2010 மாடல், 42 HP வரும். நாலாவது ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு புதுசுங்க, MRF tyre போட்டிருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 30% கண்டிஷனில் இருக்குது. ஒரிஜினல் டயர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா சேர ஓடின வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் ஹூக் பெட்டும் இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. TN 25 registration. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ட்ரெய்லரும் சேல்ஸ்க்கு இருக்குதுங்க. குறுக்கு சேனல் பார்த்தீங்கன்னா 23 வரும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50% கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் ப்ளஸ் ட்ரெய்லருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 3,10,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது New Holland 4510 tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.